ஒரு தொழுகையை எதிர்பார்த்து மற்றொரு தொழுகை, ஒரு தொழுகையை முடித்த பின்னால் மற்றொரு தொழுகையை எதிர்பார்த்து காத்திருப்பது. அப்படின்னா பள்ளிவாசலே உட்கார்ந்து இருக்கிறதா? வெளியே போகக்கூடாதா? போலாம். அதாவது ஒரு மனிதர் தொழுது முடித்து விட்டார், வெளியே போயிட்டார், சுப தொழுதுட்டு வெளியே போயிட்டாரு, வியாபாரத்துக்கு போறாரு, விவசாயம் செய்யறாரு, பல தொழில்களை பார்க்கிறாரு. ஆனா அவருடைய நினைவெல்லாம் எப்படி இருக்கும் தெரியுமா? லொஹருடைய தொழுகை எப்போ வரும், எந்த நேரத்தில் மஸ்ஜிதுக்கு போகணும் அப்படிங்கிற நினைவிலேயே அவர் மூழ்கி இருப்பார். அவரும் தொழுகையிலே இருப்ப இருப்பவரை போன்றுதான். அதுல மிக விசேஷமாக தொழுது விட்டு மஸ்ஜிதிலே ஒரு மனிதர் உட்கார்ந்து அடுத்த தொழுகை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார், தொழுகையிலே இருப்பவரை போன்றுதான் என்பதாக ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அவருடைய நினைவு எல்லாம் எப்பொழுதுமே தொழுகையிலே லயித்திருக்கும். தொழுகை விட்டும் அவருடைய நினைவு அப்பாற்படாது. எந்த வேலையை செஞ்சாலும் சரி, குடும்பத்தில் ஈடுபட்டு இருப்பார், மனைவி மக்களோடு இருப்பார், விவசாயம் செய்து கொண்டிருப்பார், வேலைகளை செய்து கொண்டிருப்பார், கடையில உட்கார்ந்திருப்பார், கடை தெருவில் இருப்பார், பணங்களை எண்ணிக்கொண்டிருப்பார், வியாபார சரக்குகளை கொடுத்து கொண்டிருப்பார். எல்லா நேரங்களிலும் என்ன எப்படி இருக்கும், நினைப்பு எப்படி இருக்கும்? மஸ்ஜிதோடு தொடர்பு உள்ளதா இருக்கும். இந்த மனிதருடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். மூணாவது, துன்பங்கள் ஏற்படக்கூடிய நேரத்தில் ஒலுவை பரிபூர்ணமாக செய்வது. ஒலுவுல ஒலுவை பரிபூர்ணமாக செய்வதுதான் தொழுகை பரிபூர்ணமாக ஆவதற்கு காரணம். அதை பத்தி சொன்னோம்னா ஒரு நீண்ட விளக்கம் சொல்ல வேணும். ஏன்னா பல பேரை நம்ம பார்க்கிறோம், ஒலு செய்யறது அப்படிங்கிற சும்மா கை கால கழுவுறது அப்படின்னு தான் வச்சிருக்காங்களே தவிர ஒலு செய்வதனுடைய ஹகீகத், அதனுடைய உண்மையான நிலை என்ன அப்படிங்கிறது புரியறதே கிடையாது. ஒலு செய்வதின் காரணமாக அவருடைய பாவங்கள் எல்லாம் போக்கப்படுகின்றன. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய கைகளை கழுவும் பொழுது கைகளால் செய்த பாவங்கள் எல்லாம் அந்த தண்ணீரோடு அல்லது தண்ணீருடைய கடைசி சொட்டோடு கழுவப்பட்டு விடுகின்றன. முகங்களை முகத்தை கழுவென்றார் என்று சொன்னால் அந்த தண்ணீரோடு அல்லது கடைசி சொட்டோடு அந்த பாவங்கள் கண்களால், மூக்கு, காது ஆகியவற்றால் செய்த பாவங்கள் அனைத்தும் கழுவப்பட்டு விடுகின்றன. கைகளை கழுவும் பொழுது அப்படி, தலைக்கு மசூல் செய்யும் போது அப்படி, கால்களை கழுவும் பொழுது அப்படி என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு, ஒரு மனிதன் பரிபூர்ணமாக ஒலு செய்து விட்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து வந்தால் அவர் பாவமற்றவராக ஆகிவிடுகின்றார். அந்த நிலையில் தான் தொழுக வரணும். தொழுகை என்பது ஒரு உயர்ந்த அந்தஸ்து உள்ளது. அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி மிஅராஜ் என்ற அந்த இடத்திற்கு சென்று மிஅராஜுடைய அந்த பயணத்திலே சென்று அல்லாஹ் தஆலாவுடைய சன்னிதானத்தில் இருந்து என்ன காட்சிகளை எல்லாம் கண்டார்களோ, என்ன இன்பங்களை எல்லாம் பெற்றார்களோ, அந்த இன்பங்களை பெறுவதற்கு, அந்த காட்சிகளை காணுவதற்குரிய இடமாக தொழுகை அல்லாஹ் தஆலா அமைத்து வைத்திருக்கிறான். சாதாரணமானதல்ல. அதை நிறைவேற்றுவதற்கு இவர் எப்படி இருக்கணும்? பரிசுத்தமா வரணும். பரிசுத்தமா வருவதற்கு ஒது செய்யணும். ஒலு செய்வது அப்படின்னு சொல்ல இஸ்பாகுல் உலூன்னு ஒண்ணு இருக்குது. ஒலுவை பரிபூர்ணமாக செய்வது. இப்படித்தான் கழுவ வேண்டும், எப்படி வேண்டுமானாலும் கழுவலாம். சாதாரணமாக மற்ற கோபங்களிடத்துல மற்றவர்களிடத்துல சொல்ல சொல்ல பழக்கம் உண்டு, முகம் கை காலெல்லாம் அலம்பிட்டு வாப்பா அப்படின்னு சொல்றது. இங்க கை கால அலம்புறதல்ல பேச்சு பிரச்சனை. இங்க கை காலை கழுவுவது. எப்படி கழுவுவது? இப்படித்தான் வேண்டும் என்று ஒரு முழுமையான முறையை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத் தந்திருக்கின்றார்கள். என்னை பாருங்கள், என்னை பார்த்து நான் எப்படி ஒலு செய்கின்றனோ அப்படி செய்து கொள்ளுங்கள். என்னை பாருங்கள், நான் எப்படி தொழுகின்றேனோ அப்படி தொழுது கொள்ளுங்கள். என்னை பாருங்கள், நான் எப்படி ஹஜ் செய்கின்றேனோ அப்படி நீங்கள் ஹஜ் செய்யுங்கள். என்னை பாருங்கள், நான் எப்படி குனிகின்றேனோ, நிமிர்கின்றேனோ, சஜிதா செய்கின்றேனோ, உட்கார்ந்திருக்கின்றேனோ, அத்தையாத்து அதே மாதிரி நீங்கள் செய்யுங்கள் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அதுக்கு இஸ்பாகுல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்து காட்டிய அந்த முறை இஸ்பாகுல் உலு. அது சில நேரங்கள்ல கஷ்டமா இருக்கும். பனிக்காலமா இருந்துச்சு, பச்சை தண்ணியில ஒலு செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அல்லது உடல் சுகம் இல்லாம இருக்கு, நோய் வாய்ப்பட்டு இருக்கின்றார், அந்த நேரத்துல சுடுதண்ணியில ஒலு செய்யறது கூட கஷ்டமா இருக்கும் அவருக்கு. எந்த நேரமா இருந்தாலும் சரி ஒலுவை பரிபூர்ணமாக செய்யணும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி. அந்த நிலை மனிதனுடைய பாவத்தை போக்கக்கூடியது என்பதாக அந்த மலவுல்லால அந்த கூட்டத்தினர் பேசிக் கொள்ளுகின்றார்கள் என்பதாக சொன்னார். ஆக இந்த மூணு விஷயம் பாருங்க, மஸ்ஜித் சம்பந்தப்பட்டது. இதுல மனிதனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவது அப்படிங்கிறது சாதாரணமான விஷயம் அல்ல. உலகத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்கும் அடிப்படை காரணம் மனிதனுடைய பாவங்கள் தான். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லி தருகின்றான். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபபிமா கஸபத் ஐதீக்கும், மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபபமா ஃபபிமா கஸபத் ஐதீக்கும். உலகத்திலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய துன்பங்கள் அனைத்தும் உங்களுடைய கரங்கள் செய்து கொண்ட பாவங்களின் காரணமாகத்தான் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். நீங்கள் சம்பாதித்த பாவங்களின் காரணமாக. பாவம் இருக்கிறதுனால தான் நம்மளை பார்த்து அடுத்தவர் மதிப்பதில்லை. என்னிடத்தில் பாவமூட்டை இருப்பதின் காரணமாகத்தான் எனக்கு எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் உலகத்தில் இருப்பதில்லை. என்னை பார்த்து யாரும் பயப்படுவது கிடையாது, என்னுடைய சொல்லை கேட்பது கிடையாது. என்னுடைய வாழ்க்கையிலே தீமைகள் ஏற்படுகின்றன, என்னுடைய வாழ்க்கையிலே பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படுகின்றன, என்னிடத்தில் பாவம் இருப்பதின் காரணமாக. பாவத்தை விட்டு பரிசுத்தமாகிவிட்டால் எல்லா விதமான நன்மைகளும் கிடைத்துவிடும். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மஸ்ஜித் நபவியில உட்கார்ந்து இருக்காங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஒரு ஜனாசா கொண்டு போகப்பட்டது, ஜனாசா தூக்கிட்டு போறாங்க. அந்த ஜனாசாவை பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஸ்தரீஹுன் அவ் முஸ்தராஹும் மின் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கொண்டு போகக்கூடிய ஜனாசா இருக்குதே, அது ராஹத்து பெற்றது, நிம்மதி பெற்றது, அல்லது இதை விட்டு மற்றவர்கள் எல்லாம் நிம்மதி பெற்றவர்கள் என்பதாக சொன்னாங்க. இந்த முஸ்தரீஹ் முஸ்தராஹ மின் அப்படிங்கிறதுக்கு அர்த்தம் தெரியும் சஹாபாக்களுக்கு, ஆனா கருத்து தெரியல. ஜனாசாவை பார்த்து எதிரும் புதிருமான ரெண்டு கருத்தை ஒரே ஒரே ஜனாசாவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் மல் முஸ்தரீஹ மல் முஸ்தராஹ மின் அப்படின்னா என்னன்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுருக்கமான பதிலை சொன்னாங்க. நீண்ட விளக்கங்களை புகாரியிலும் இந்த ஹதீஸ் இருக்கின்றது, நீண்ட விளக்கங்களை அதற்கு எழுதியிருக்கின்றார்கள். முஸ்தரீஹ் என்று சொன்னால் ராஹத்து பெற்றவன். இந்த கொண்டு போகப்படக்கூடிய ஜனாசா ஒரு மூமினான மனிதனாக இருந்தால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய காலமெல்லாம் அந்த மனிதன் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு கொண்டே இருந்திருப்பான். ஏனென்றால் அவன் மூமினாக ஈமானோடு வாழ வேண்டும் என்பதற்காக வேண்டி பல்வேறு விதமான துன்பங்களை அந்த மனிதன் ஏற்றுக்கொண்டிருப்பான். இந்த துன்பம் எப்பொழுது முடிவடையும், எப்பொழுது அவனுக்கு ரூஹ் போகிறதோ அப்பதான் முடிவடையும். அது வரைக்கும் கஷ்டம் தான், கஷ்டப்படாம இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா நன்மைகளை செய்ய வேண்டும், அதாவது அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும், அல்லாஹ் தஆலாவால் தடை செய்யப்பட்ட விஷயங்களை விட்டுவிட வேண்டும். நல்லதை செய்வது தீமையை விட்டு விடுவது என்பதில் கஷ்டம் ஏற்படத்தான் செய்யும். நல்லதை செய்யும் பொழுதும் கஷ்டம் ஏற்படும், தீமைகளை விட்டு விடுறதுக்கும் கஷ்டம் ஏற்படும். அதே மாதிரி திடீரென்று சில சோதனைகள் துன்பங்கள் மனிதனுக்கு ஏற்படும்.